வணக்கம் மக்களே, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்கள் வந்து பரந்தூர் மக்களை இன்றைக்கி சந்திச்சிருக்காரு. ஸோ அதுக்கு அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா தளபதி விஜய் அவர்கள் வந்து புறப்பட்டு போகும்போதே அவர் டிசைட் பண்ணது என்ன அப்படின்னா, கேம்பெயின் வேன் மூலமாக வெளியிலேருந்தே வந்து மக்கள் எல்லாருமே சந்திக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் டிசிஷன் எடுத்திருந்தார். பட் ஆனால் காவல்துறையினர் அனுமதி கொடுக்க மறுத்ததுனால அவங்க கொடுத்த இடமான வீனஸ் திருமண மண்டபத்தின் முன்னாடி இருக்கிற இடத்துலேருந்தே மக்களை வந்து சந்திச்சிருக்காரு. பதிமூணு கிராம மக்களும் வந்து தளபதி விஜயை சந்திக்கணுங்கிறதுக்காகவே இன்னைக்கு எந்த வேலைக்குமே போகாமல் தளபதி விஜயை சந்திச்சே ஆகணும், இந்த விஷயத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும், தளபதி விஜய் வந்தால் வந்து எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் ஒரு நம்பிக்கையோடய மக்கள் வந்து காத்திருந்திருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு தன்னை வந்து எதிர்பார்த்துட்டு இருந்த மக்களுக்காக ஒரு ஓப்பன் வெளி ஸ்பேஸில் வந்து பேசலாம் அப்படிங்கிறது தான் தளபதி வந்து ஆசைப்பட்டிருக்காரு. ஸோ அதுக்காக வந்து நேற்று நள்ளிரவு வரைக்குமே வந்து பொதுச் செயலாளர் அவர்கள் வந்து முயற்சி எடுத்திருக்காங்க. பட் ஆனால் அதுக்கான முயற்சி வந்து நல்லபடியாக அமையலை. ஸோ வந்து காவல்துறையினர் வந்து பெர்மிஷன் கொடுக்கல. ஸோ அதனால் தளபதி வந்து இந்த முடிவை எடுத்திருக்காரு. மண்டபத்துக்கு வெளியிலேயே இருந்து மக்களை ஃபுல்லாக சந்திப்போம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணியிருக்காரு. ஸோ அதனால தான் வந்து தளபதி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து வெளியிலேருந்தே வந்து கேம்பெயின் வேன் மூலமாக மக்களிடம் வந்து பேசவே ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலே வந்து இதை வந்து தெரிவிச்சிருந்தாங்க போல். அதனால மக்கள் எல்லாருமே அங்கே வந்து நின்றுருக்காங்க. ஸோ அங்கே வந்து கட்டுப்பாடுகளோடு அமைந்து தடுப்புகள்லாம் அமைக்கப்பட்டு அங்கே வந்து மக்கள் நிற்கவும் தளபதி அவர்கள் வந்து அனைவரையும் வந்து பார்க்கறதுக்காக அனுமதி கொடுத்துருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நேற்று பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் வந்து தளபதி வந்து ஓப்பன் ஸ்பேஸில் வந்து பேசணும் அப்படிங்கிறதுக்காக போராடி இருக்காங்க. ஸோ தளபதி நாங்கள் எல்லாருமே பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ அவர்கிட்ட பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் அனுமதிக்கு மறுக்கப்பட்டிருக்குது. ஸோ அதனால தான் வந்து தளபதி அவர்கள் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து திருமண மண்டபத்தில் உள்ள ஓப்பன் ஸ்பேஸ் முன்னாடி வந்து தளபதி அவர்கள் வந்து மக்களிடம் பேச ஆரம்பிச்சிருக்காரு. தளபதி அவர்கள் வந்து அதுக்கப்புறம் பரந்தூரில் வந்தார். வந்ததுக்கப்புறம் மக்களை சந்திச்சார். மக்களை சந்திச்சதுக்கப்புறம் பேசின பேச்சு வந்து வேறு லெவல் தரமாக இருந்துச்சு. வேறு லெவல் மாசாவும் பேசியிருந்தார் தளபதி அவர்கள். ஸோ அவர் என்ன பேச ஆரம்பித்தார் அப்படின்னா, நான் கள அரசியல் இறங்கணும்னு ரொம்ப நாள் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் இப்போ வந்து இறங்கியிருக்க இந்த இடம் தான் வந்து என்னோட கரெக்டான இடம். நான் கள அரசியலை தொடங்குறதுக்கு வந்து பரந்தூர் தான் கரெக்டான இடம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஆரம்பிச்சிருக்காரு. நான் ஆசைப்பட்டது எல்லாமே ஊருக்குள்ளே வந்து தீவுத்திடலில் உங்கள்கிட்ட ஓப்பன் ஏரியாவில் வந்து நின்று பேசணும், உங்களை சந்தித்து முழுசாக பேசணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசையாக இருந்துச்சு. ஆனால் எனக்கு ஊருக்குள்ளே வர்றதுக்கே வந்து எனக்கு வந்து பெர்மிஷன் கொடுக்கல, அதுக்கு வந்து அனுமதியும் கொடுக்கல. ஏன் அப்படிங்கிறது தெரியலை. பட் ஆனால் கண்டிப்பாக ஒரு நாள் ஊருக்குள்ளே வருவேன் அப்படிங்கிறத ஆணித்தரமாக வந்து சூளுரையாக வந்து சொல்லியிருக்காரு தளபதி விஜய். ஒவ்வொரு நாட்டிற்கும் வளர்ச்சிங்கிறது ரொம்பவும் அவசியம். அந்த வளர்ச்சி தான் வந்து ஒரு நாட்டோட முன்னேற்றத்தை வந்து குறிப்பிடும். ஸோ அந்த வளர்ச்சிக்கு வந்து எதிரானவன் நான் கிடையாது. ஸோ வளர்ச்சியே வந்து நம்ம இடத்த வந்து ஆபத்தாக மாற்றுது அப்படின்னா அதற்கு நான் வந்து எதிரானவன் தான். ஸோ வளர்ச்சி தேவை தான். பட் ஆனால் விவசாய நிலத்தை அழித்து வர வளர்ச்சி தேவையில்லாதது. அதனால நான் வந்து ஒன்றிய அரசிடமும் மாநில அரசிடமும் கேட்குறது ஒன்றே ஒன்று தான். இந்த இடத்த தவிர்த்து வேறு எந்த இடம்னாலும் நீங்கள் சூஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி விவசாய நிலம் இல்லாமல் அந்த இடத்த வந்து நீங்கள் சூஸ் பண்ணி உங்களோட வளர்ச்சியை வந்து நீங்கள் வந்து ரெடி பண்ணலாம். இந்த இடத்த நீங்கள் வந்து மறு ஆய்வு செய்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும் இது வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறது. அதே மாதிரி இவ்வளோ எதிர்ப்பு இருந்தும் இந்த இடத்துல தான் வரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஆட்சியாளர்களுக்கு வந்து இதில் வந்து ஏதோ ஒரு ஆதாயம் இருக்குது, அவங்களுக்கு பலன் இல்லாமல் இந்த இடத்த வந்து சூஸ் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி ஆணித்தரமாக பேசியிருக்காரு.
கிட்டத்தட்ட மூணு வருஷமாக வந்து போராடிட்டு இருக்கீங்க. இந்த போராட்டத்துக்கு நானும் ஆதரவாக நிற்பேன். கண்டிப்பாக வந்து உங்களோட கான்ஃபிடென்ட்டை இழக்காமல் போராடுங்க, நம்பிக்கையோடு இருங்க. உங்களுக்கு நான் எப்போவுமே வந்து ஆதரவாக நிற்பேன். ஸோ கண்டிப்பாக வந்து வெற்றி நிச்சயம், நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லி மாசாக பேசி முடிச்சிருக்காரு தளபதி விஜய் அவர்கள். அப்புறம் மேலும் அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, நான் இன்னும் நிறைய பேசணும்னு நினச்சேன், பட் கூட்டத்தை பார்க்கும்போது அது நடக்காது. ஏன் அதனால வந்து நான் வந்து கண்டிப்பாக இன்னொரு தடவை வர்றேன், அப்போ வந்து நம்ம சந்திப்போம் அப்படிங்கிற மாதிரி தன்னோட ஸ்பீச்சை வந்து முடிச்சுக்கிட்டாரு. ஏன்னா அவர் சொன்னதும் உண்மைதான். ஏன்னா அவ்வளோ கட்டுப்பாடுகள் விதிச்சிருக்காங்க. ஸோ இவ்வளோ டைமுக்குள்ளே தான் பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ காவல்துறையினர் கொடுத்துருக்க அந்த விதிப்படி தான் வந்து அவர் வந்து ப்ரோட்டோக்கால் படி தான் நடந்திருக்காரு. ஸோ அதைப்படி தான் பண்ண முடியுங்கிறதுனால தான் அதுக்கப்புறம் மேலும் எதுவுமே பேசாமல் பேச வேண்டியதை கிறிஸ்பாக கரெக்டாக சூப்பராக பேசியிருக்காரு. ஸோ மாசாக வந்து பேசியிருக்காரு. பயங்கரமான தக் ரிப்ளை கொடுத்துருக்காரு எல்லாரும். ஸோ யாரெல்லாம் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்னு சொன்னாங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பயங்கரமான ஒரு ரிப்ளை கொடுத்துட்டாரு. ஸோ கிரிட்டிக்ஸ்க்கு எல்லாமே முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு. இனி வரும் காலங்களில் இனிமேல் வந்து பயங்கரமான ரிப்ளைஸ்லாம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக ஊருக்குள்ளே வருவேன்னு சொல்லியிருக்காரு. இப்போ இந்த பரந்தூர் இஷ்யூ வந்து பயங்கரமாக எல்லா இடத்துலையுமே ட்ரெண்ட் ஆகிட்டு ஹோல் நேஷனல் மீடியாலேருந்து லோக்கல் மீடியா வரைக்கும் எல்லா இடத்துலையுமே வந்து தளபதியோட ஸ்பீச் தான். ஸோ அந்த அளவுக்கு வந்து பரந்தூர் இஷ்யூ வந்து இப்போ வந்து எல்லா இடத்துலையுமே வந்து ஸ்ப்ரெட் ஆயிருக்கு. ஸோ அதனால ஒரு விடிவு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இந்த மாதிரி தளபதி அப்படி தெரிஞ்சுக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.